நீங்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை என்னிடம் பல மாதங்களாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க உங்க அத்தனை கேள்விகளுக்கும் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு நான் உங்ககிட்ட சொன்னேன் உங்களை அழைச்சி பேசி நிச்சயம் உங்க முன்னாடி நான் அறிவிப்பேன்னு அங்க உறுதி பண்ணிட்டு தான் வந்து நான் அறிவிக்கணும் எனவே அங்கேயும் நான் பேசினேன் உங்ககிட்ட இன்னைக்கு தலைமை கழகத்திலிருந்து உங்களுடன் பேசுறேன் இது வந்து ஏன் இந்த டிசிஷன் நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம் நம்ம வந்து இந்த முறை நான் உங்க எல்லாருக்கும் சொன்னது மாதிரி நாங்க வந்து வாக்குப்பெட்டி வச்சு அனைவருடைய கருத்தை நாங்க கேட்டோம் அந்த வகையில் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க மாவட்டத்தில் நம்ம ஒன்றியம் நகரம் பேரூர் கிளைக்கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாரையும் கலந்து பேசி அந்த மாவட்டத்தினுடைய அந்த முடிவாக அன்னைக்கு வந்து வாக்குப்பெட்டியில் செலுத்தினாங்க அதுல நீங்க கேட்டீங்க யாருக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்போல்லாம் அது நான் ஓப்பனாக எல்லாம் சொல்ல முடியாது ஆனா இன்னைக்கு எங்க அத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஒட்டுமொத்த கழகம் இன்னைக்கு விரும்பியது திமுக கூட்டணியே இந்த முறை அதனால கழகத்தின் முடிவு எதுவோ கழகத்தின் விருப்பம் எதுவோ அதுவே என்னுடைய முடிவு அதுவே என்னுடைய விருப்பமாக ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம் இது ஒட்டுமொத்த கழகத்தை சேர்ந்த அனைவரும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க வரவேற்கிறாங்க இது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து பேருமே அதாவது அண்ணன் ஸ்டாலின்ல இருந்து கிளை கழக தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த கூட்டணியை மிக சந்தோஷத்தோடு வரவேற்றாங்க அவங்க கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தோழமை கட்சிகளும் தேமுதிக வரவே மிக மிக சந்தோஷமாக வரவேற்று கொண்டிருக்கிறார்கள் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் சொல்றேன் நீங்க கூட அங்க திமுக ஆபீஸ்ல என்கிட்ட கேட்டீங்க எத்தனை சீட்டு ஜெயிப்பீங்கன்னு நான் சொன்னதே தான் மீண்டும் சொல்றேன் டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஜெயிச்சு அமோக வெற்றி இந்த கூட்டணி பெறும் என்பதில் யாருக்குமே மாற்று இல்லை ஏன்னா இது ஒட்டுமொத்த கட்சிகளும் அதே போல மக்களும் விரும்பிய ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு கேப்டன் அவர்களும் கலைஞர் அவர்களும் பல ஆண்டு காலமாக நட்பில் இருந்தவங்க உங்களுக்கு தெரியும் எங்கள் திருமணத்தை நடத்திய வைச்சவரே கலைஞர் அவர்கள் தான் அறிவாலயத்துக்குள்ள நான் போகும்போது எனக்கு கேப்டன் அனைப்பு தான் வந்துச்சு ஏன்னா திருமணம் முடிஞ்சு எங்க ரிசப்ஷன் நடந்ததுமே அறிவாலயத்தில் தான் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும் பல ஆண்டுகளாக அவங்க குடும்பமும் எங்க குடும்பமும் ரொம்ப நெருக்கமாக பழகியவங்க தான் ஆனா அரசியல் என்று வந்த பிறகு கூட்டணி என்று வரும்போது எத்தனையோ முறை பேசப்பட்டாலும் அது நிறைவேறாமலேயே இருந்தது கலைஞர் அவர்கள் கூட இரண்டாயிரத்தி பதினாறுல பழம் நழுவி பாலில் விழப்போகிறது என்று கூட சொல்றார் கேப்டனுக்கு விருப்பம் இருந்தது ஆனா அந்த கூட்டணி அப்போ முடிவு செய்ய முடியல இறுதி ஆகலை பத்து வருஷம் கழிஞ்சு பழம் நழுவி தேன் கலந்த பாலில் இந்த முறை விழுந்திருக்கிறது அது இல்லை இது எல்லோரும் வரவேற்கின்ற ஒரு கூட்டணியாகவும் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோட பகிர்ந்துக்கிறேன் ஒரு கட்சிக்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே தான் பேசுவோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதை நான் இப்போ அறிவிக்கிறதை விட கூட்டணி தலைமையில் இருக்கும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தாதான் தான் அது முறையாக இருக்கும் இப்போ நம்ம வந்து குழு அமைக்க போகிறோம் ஏன்னா அவங்க கூட்டணியிலையும் பல்வேறு கட்சிகள் இருக்கு அவங்களும் குழு அமைச்சு தேமுதிக சார்பாகவும் குழு அமைத்து எல்லாரும் கலந்து பேசி எத்தனை யார் யாருக்கு எந்த தொகுதிகள் என்பதையும் தெளிவாக டிசைட் பண்ண பிறகு இந்த கூட்டணியின் தலைமையில் இருக்கும் திமுகவின் தலைமையில் இருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இதை அறிவிப்பார் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் அது வரைக்கும் நீங்கள் கேள்வி வந்து திருப்பி திருப்பி கேட்டாலும் என்னோட பதில் அதுதான் ஏன்னா அதுதான் நியாயம் தர்மம் ஒரு கூட்டணியின் தலைமை தான் அதை அறிவிக்கணும் இவ்வளோ நாள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எங்களுடைய கூட்டணி இன்னைக்கு திமுகவுடன் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இந்தியா கூட்டணியில் தேமுதிக எங்களை இன்னைக்கு கூட்டடியில் அவங்களோட நாங்கள் இணைந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்தோம் எல்லாமே பேசப்பட்டிருக்கிறது அதை நான் அறிவிப்பதை விட அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தால் தான் அது முறையாக இருக்கும் எனவே வெகு விரைவில் அந்த குழு அமைத்து அதை நிச்சயமாக அவர்கள் அறிவிப்பாங்க அதுதான்

எல்லாரையும் நான் கலந்து ஆலோசிச்சு அவங்க வாக்களிச்சது ஒரு பக்கம் இருந்தாலும் இண்டிவிஜுவலா நான் இப்ப எல்லாரும் நீங்க பாத்தீங்க நான் பயணம் போகும் எல்லா இடத்திலையும் மாவட்ட செயலாளர் ஒன்றிய நகரம் கிளைகள் எல்லாரோடையும் நான் கலந்து பேசும்போது எல்லாருடைய மனநிலை இந்த முறை நாம் இந்த இந்தியா கூட்டணி திமுகவுடன் கூட்டணி அமைக்கணும்ன்றதா எல்லார் கருத்துவமாக இருந்தது அவர்கள் விருப்பமே என் விருப்பம் அவர்கள் முடிவே என் முடிவு எனவே இந்த வெற்றியை நாம தலைவர் காலடியில் நிச்சயமாக சமர்ப்பிப்போம் தான் வந்து இப்ப உடனே தலைவரிடம் போறது இது வந்து நான் இது டைம் ஆனா குடும்பமா நாங்க பழகினது அதிகமா யார் கூடனா அவங்க கூட தான் கலைஞர் ஐயா குடும்பத்தோட தான் எங்களுடைய நட்பு பல வருஷமாக இருந்தது கேப்டனுக்கும் அவருக்குமான நட்பு உலகம் அறிஞ்சது அவர் ஒரு நிமிஷம் போன் அடிச்சு அடுத்த நிமிஷம் அவர் லைன்ல வருவார் அவ்வளோ ஒரு நட்பு விஜய் விஜய் தான் கூப்பிடுவாரு கலைஞர் இறந்தபோது கேப்டன் அழுதது அன்னைக்கு ஃபுல்லாக அவர் சாப்பிடாம இருந்தது இருந்து வந்தாலும் உடம்பு சரியில்லைனாலும் நேரடியாக கலைஞருடைய அந்த நினைவகத்திற்கு சென்று அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியது எல்லாமே அந்த உள் உணர்வு அந்த அன்பு பாசம் அவர் மேலே வச்சதன் வெளிப்பாடு தான் அது ஆனா ஒரு அரசியல் வந்த பிறகு கூட்டணி என்பது போது அது அமையாமையே போயிடுச்சு அது என்னன்னு எனக்கு பதில் இப்ப சொல்ல தெரியல ஒவ்வொரு முறையும் ட்ரை பண்ணாங்க ஆனா அமையல ஆனா இன்னைக்கு கேப்டனும் இல்லை களையீரையும் இல்லை இப்போ அவங்க இரண்டு பேருமாக சேர்ந்து இந்த கூட்டணியை அவங்க ஆசீர்வாதத்தோட இதை உறுதி செய்து இருக்காங்க நிச்சயம் இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் இது எல்லாம் இருக்கீங்க பாருங்க இன்னைக்கு தான் கூட்டணி உறுதியாயிருக்கு இன்னைக்கு அடுத்த கட்டம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு ஆட்சி அமைக்க வேண்டும் அதற்கு பிறகு நிச்சயமாக மக்களுக்கும் நாட்டுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கணும்ன்றது மாற்று கருத்து இல்லை ஒரு கூட்டணி என்பது அது தேர்தலுக்கான கூட்டணி அதே நேரம் தமிழக மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது நடக்கணும் என்பதுல தேமுதிக என்னைக்கு உறுதியா இருக்கும் நிச்சயமாக இன்னைக்கு நாங்க கூட்டணியில் இருக்கோம் உறுதியாக அதை பேசி அண்ணன் ஸ்டாலினிடம் அதை நிச்சயம் நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆமாம். ஆமாங்க. கூட்டணி ஆமாங்க. அது நான் வந்து அரபத்துல இருந்தே சொன்னதுதான். அப்படி அமைந்தால் மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது என்று என் கருத்தை தொடர்ந்து சொன்னேன் அது நான் இப்போவும் அதுல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். பட் இது இன்னைக்கு நம்ம டிசைட் பண்ணி சொல்ல முடியாது ரிசல்ட் யார் ஜெயிச்சிருக்காங்க என்ன என்பது தெரியும் மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு எனவே அதற்கு பிறகு முடிவு எடுக்க வேண்டிய விஷயம் அதனால் இப்ப அதை பத்தி பேசுறது கண்டிப்பாக போன வாட்டி நான் தேர்தலில் போட்டிட்டு இருக்க உங்களுக்கு தெரியும் கேப்டன் போட்டிட்டு இருக்கார் விஜய் பிரபாகர் போட்டிட்டு இருக்கார் இங்க இருக்கிற எல்லாரும் போட்டிட்டு இருக்காங்க அதனால அதுல மாற்று கருத்து ஒண்ணு இல்லையே இல்லப்பா அதுதான் நான் சொல்றேன் ஒரு கட்சி நல்லதுங்க ஒரு கட்சி என்றால் என்னெல்லாம் நான் எங்க கட்சி நலனுக்காக எங்க கட்சியின் எதிர்காலத்திற்காக நாங்க என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசியிருக்கோம் அந்த அறிவிப்பு அவங்க மூலம் வரட்டும் தான் நான் சொல்றேன் நான் தான் முதல்ல இருந்தே சொல்றேன் எல்லாருமே எங்களுடைய தோழமை கட்சிகள் தான் ஈஷாக்கு நான் சாமி கும்பிட போனால் நீங்கள் தான் அது பெருசு பண்றீங்க ஒருத்தர்கிட்ட ஏர்போர்ட்டில் சந்திச்சா பெருசு பண்றீங்க தப்பு தப்பா நீங்கள் நியூஸ் போட்டு போட்டு யூடியூப்லேயும் தவறான செய்திகளை போட்டதுனால தான் அது வந்து மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்து நாங்கள் தெளிவாக இருக்கோம் எங்கள் டிசிஷனில் நான் ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட சொல்றேன் உரிய நேரம் வரட்டும் அந்த அதிகாரப்பூர்வமா உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு நான் சொன்னேன் பட்டு நீங்கள் அது பொறுமை காக்காம உங்கள் உங்கள் மைண்டில் தோன்றதெல்லாம் உங்கள் கற்பனைக்கு தோன்றதெல்லாம் நீங்க நியூஸா கிரியேட் பண்ணி போட்டு அத்தனை பேருக்கும் குழப்பத்தை உருவாக்கியது நம்மளுடைய சேனல்ஸும் யூடியூப்ஸும் தான் தேமுதிக கிடையாது இப்ப எல்லாமே கிளியர் ஆயிருக்கும் அதனால ஏசியங்களுக்கும் கற்பனைகளும் யாரெல்லாம் பேசுனீங்களோ எல்லாருக்குமான பதில் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன் எதுங்களுக்கு முப்பத்தி நாலு தொகுதியும் தான் களம் சரிங்களா வெயிட் பண்ணுங்க எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம் ஏற்றுக்காதது கிடையாது பதினாலுல இருந்து என் கூட்டணியில தான் நாங்க இருந்தோம் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினொன்னில் தலை கேப்டன் அவர்கள் முதல் முறை கூட்டணி அமைச்சது அதிமுகவுடன் தான் தொடர்ந்து அங்கதான் பயணிச்சோம் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால இந்த முறை ஏன் அப்படி போல அப்படின்னா இது ஒட்டுமொத்த கட்சியினுடைய விருப்பம் இது இந்த முறை நாம் திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த கட்சியின் விருப்பம் அந்த கட்சியின் விருப்பமே என் விருப்பம் அவங்க முடிவே முடிவு இந்த ஓகே எல்லாமே பிரச்சாரத்துக்கு நீங்க வரதான போறீங்க தானே போற அன்னைக்கு பாருங்க எல்லாமே தான் இருக்கும் ஏன் பிரச்சாரம் எப்படி இருக்கு தெரியும் நாங்க எப்பவுமே மக்கள் பிரச்சனையை தைரியமாக எடுத்துரைப்பதில் என்னைக்குமே தயக்கம் காட்டியது கிடையாது அது உங்க எல்லாருக்கும் தெரியும் கேப்டனாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்றால் அதை முதலில் வரவேற்பது நாங்கள் தவறு நடந்தால் சுட்டி காட்டுவது நாங்க தான் ஆனா நீங்கதான் அதை மேனிப்புலேட் பண்றீங்க ஒரு ஒரு கட்சி நல்லது பண்ணா நாங்க சொன்னா ஓ இவங்க கூட கூட்டணி போடுறாங்க அப்படிங்கிறீங்க ஒரு கட்சி இது இது தப்பு செய்தது அவங்களோட கூட்டணி போல நீங்க அப்படியே உங்களுடைய எண்ணம் செயல் எல்லாமே பத்தியே இருக்கு நாங்க அப்படி இல்லை தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு எதெல்லாம் நல்லது நடந்தா அதை ஃபர்ஸ்ட் நாங்க தான் வரவேற்போம் எதெல்லாம் இன்னைக்கு வந்து நடக்கல இதெல்லாம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னா அதை நாங்கள் கட்டாயம் சுட்டி காட்டுவோம் அதுல எந்த கருத்து என்னைக்கும் கிடையாது ஓகேவா